Hi, this is Dr.R.Kishore Kumar from Tamil Nadu. இந்த வீடியோவுக்கு கீழே என்னுடைய வாட்ஸ்அப் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அது paid as well as free WhatsApp consultation number அதில் இருக்குது. ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து கீழே பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஸோ நான் கேட்டிருக்க டீட்டெயில் அனுப்புங்க. இந்த வீடியோவில் parvo virus அப்படின்னு சொல்லக்கூடிய வைரஸ்னால் பரவக்கூடிய பார்வோ வைரல் என்ட்ரைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு வைரஸ் நோயை பற்றியும், அதே மாதிரி ரொம்ப மிக கொடிய நோயான கெனைன் டிஸ்டம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூளைக்காய்ச்சலை பற்றியும் பார்க்க போகிறோம். எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு வந்து கடந்த 2 வருடங்களாக வந்து இந்த கெனைன் டிஸ்டம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூளைக்காய்ச்சல் வந்து தமிழகமெங்கும் மிக வேகமாக வந்து பரவி நிறைய நாய்களை வந்து கொன்று குவிச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ எனக்கு தெரிந்து ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் இந்த கெனைன் டிஸ்டம்பர் வந்து பார்க்குறதே ரொம்ப ரேராக இருக்கும். ஸோ வருஷத்துக்கு ஒரு 2-3 கேஸ் வந்தாலே பெரிய விஷயம். நிறைய இந்த 2 நோயை பற்றியும் canine distemper, parvo viral enteritis நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோ லிங்க்கை எல்லாம் இந்த வீடியோவுக்கு கீழே வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வேக்சினேஷன் ஷெடியூல், நல்ல வேக்சின் எது, பெஸ்ட்டான வேக்சின் பிராண்ட் எது அப்படிங்கிறதெல்லாம் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த கெனைன் parvo virus இன்ஃபெக்ஷனால் வரக்கூடியதை கெனைன் பார்வோ வைரல் என்ட்ரைட்டிஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து ரிப்பீட்டடாக வந்து வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கும். வயிற்றை வந்து எக்கி எக்கி ரெச்சிங்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து லூஸ் மோஷன் வந்து ப்ரௌன் கலரில் ஸ்டார்ட் ஆகி பிளட் மிக்ஸ்டாக வரும். இது ஒரு 5-6 நாளைக்கு வந்து கண்டினியூ ஆகும். ஸோ இதுக்கு வந்து ஓரலாக, அதாவது வாய் வழியாக டேப்லெட்ஸு டானிக்கெல்லாம் கொடுத்து கண்ட்ரோல் ஆகாது. ஸோ இதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து நார்மல் சலைன்னு சொல்லுவாங்க, ஆர்எல், டிஎன்எஸ்ஸு, அதே மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸு, அது ஆன்டி அல்சர் ட்ரக்ஸ்னு சொல்லக்கூடிய மருந்துகளை வந்து ஐவியில் ரத்தத்தின் வழியாக வந்து கொடுத்தா தான் வந்து இந்த நோயிலிருந்து ஓரளவு காப்பாற்ற முடியும். இந்த parvo virus வந்து இளம் நாய்க்குட்டிகளை வந்து ரொம்ப அதிகமாக தாக்கும். அதிலும் குறிப்பாக வந்து இந்த நோயின் தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக வந்து டாபர்மேன் குட்டியிலையும் ராட்வீலருக்கும் ரொம்ப அதிகமான ஒரு சிம்டம்ஸை காமிக்கும். இந்த கெனைன் டிஸ்டம்பரால் பாதிக்கப்பட்ட நாய்களுக்கும் நாய்க்குட்டிகளுக்கும் இனிஷியலாக வந்து ஒரு வாமிட்டிங் இருக்கும், லூஸ் மோஷன் இருக்கும், ஃபீவர் இருக்கும். அதுக்கப்புறம் சப்சைட் ஆகி ஒரு 10 டேஸுக்கு அப்புறம் நியூரலாஜிக்கல் சயின்ஸ்னு சொல்லக்கூடிய மூளை பாதிக்கப்படுவதால் வரக்கூடிய சூயிங் ஃபிட்ஸ்னு சொல்லுவாங்க, வாய் அடிச்சுக்கிறது, தலையில் உள்ள அந்த காதுக்கு பக்கத்தில் உள்ள மசில் வந்து துடிக்க கண்ட்ராக்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கு பேர் கோரியான்னு பேர்.
வயிற்றின் அடிப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னாக்கா ஸ்கின் ப்ராப்ளம் மாதிரி ரெட் ரெட்டாக வர்றது. ஸோ டோட்டல் இம்யூன் சிஸ்டமே வந்து கொலாப்ஸ் ஆகிறதுனால இதிலிருந்து பிழைத்து வருவதற்கான வாய்ப்பு வந்து மிக மிக குறைவு. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம நாட்டு நாய்கள், இந்தியன் நேட்டிவ் டாக்னு சொல்லக்கூடிய தெருநாய்களும், அதே மாதிரி பொமரேனியன் நம்ம சொல்லக்கூடிய இந்தியன் ஸ்பிட்ஸு, அது மட்டும்தான் வந்து மேக்சிமம் வந்து இந்த நோயிலிருந்து சர்வை ஆகும். மற்றபடி Labrador, retriever, Doberman, German shepherd இதெல்லாம் வந்து கனைன் டிஸ்டம்பரால் பாதிக்கப்படும் பொழுது பிழைப்பதற்கான வாய்ப்பு வந்து மிக மிக குறைவு. இன்னொரு முக்கியமான காரணம் வந்து இந்த கனைன் டிஸ்டம்பரும் அதே மாதிரி பார்வோ வைரல் என்ட்ரைட்டிஸும் வருவதற்கு முக்கியமான காரணம் ஒன்று வந்து வேக்சினேஷன் வந்து சுத்தமாக போட்டிருக்க மாட்டாங்க, ஒரு வேக்சின் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. அடுத்து வந்து நல்ல நிறைய பிராண்டு வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்குது. அதில் எல்லா பிராண்டுமே வந்து இந்த நோயை ப்ரொடெக்ட் பண்ணுமாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ நிறைய மோசமான பிராண்டும் இருக்குது, அதை பற்றி டீட்டெயிலாக அதில் பேச முடியாது. ஸோ அதனால தான் எப்பயுமே என்னுடைய வீடியோவில் வந்து பெஸ்ட்டான பிராண்டு எது, ஸோ அதை எப்பப்போ கொடுக்கணுங்கிறத ரிப்பீட்டடாக நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். நிறைய பேர் அதை வந்து கவனிக்காமல் வந்து ஒரு மோசமான பிராண்டெல்லாம் நிறைய மார்க்கெட்டில் இருக்குது, அதை வந்து ப்ராப்பராக போட்டிருப்பாங்க, 3 டோஸ் போட்டிருப்பாங்க. இருந்தாலும் இந்த கனைன் டிஸ்டம்பரும் பார்வோ வைரஸும் வந்து அவங்க நாய்க்குட்டியெல்லாம் கொன்னுடு. அதே மாதிரி மார்க்கெட்டில் வந்து இப்போ நிறைய பிராண்ட் இருக்குது. ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் என்னுடைய நாய்களுக்கும் என்னுடைய கிளினிக்கு வர்ற கிளைண்ட்ஸோட பெட்ஸுக்கும் நான் எப்பயுமே யூஸ் பண்ணுறது நோபிவேக் அப்படின்னு ஒரு பிராண்ட் இருக்குது. அதே மாதிரி வேன்கார்டு ப்ளஸ் 5L4ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டு பிராண்டும் வந்து நல்ல குவாலிட்டியான பிராண்டாக வந்து இப்போக்கி மார்க்கெட்டில் இருக்குது. இது ரெண்டையும் வந்து கரெக்டான டோஸில் கரெக்டான டோசேஜ் இன்டர்வல்னு இருக்குது. ஸோ அதை வந்து கரெக்டாக நம்ம வந்து வேக்சினேட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக இந்த கனைன் பார்வோ வைரஸோ கனைன் டிஸ்டம்பரோ வர வாய்ப்பு இல்லை. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா அந்த பிராண்டை கவனிக்காமல் நிறைய பிராண்ட்ஸ் வந்து புதுசு புதுசாக மார்க்கெட்டில் வந்திருக்கு. ஸோ அதோட குவாலிட்டி பொட்டன்சி எல்லாம் யாருக்கும் தெரியாது. ஒரு வேக்சினோட குவாலிட்டியை வந்து நம்ம ஸ்டடி பண்ணுறதுக்கு ஒரு 5 இயர்ஸாவது ஆகும். ஸோ நான் கடந்த 10 வருடங்களாக இந்த Nobivac DHPPI with lepto, Nobivac puppy DP, அதே மாதிரி வேன்கார்டு ப்ளஸ் 5L4 அப்படிங்கிற ஒரு வேக்சினை மட்டும்தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வேக்சினை வந்து கரெக்டான ஒரு டைமிங்கில் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டான ஒரு 2 டோஸ் அல்லது 3 டோஸ் வரும். ஏஜ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறங்கிறத பொறுத்து இது வேரி ஆகும். ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணால கனைன் டிஸ்டம்பரோ கனைன் பார்வோ வைரல் என்ட்ரைட்டிஸோ கண்டிப்பாக வராது. ஸோ வேக்சினேஷன் பண்ணும்பொழுது நல்ல குவாலிட்டியான வேக்சினா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிக்கிடுங்க.
வேக்சினேஷன் ஷெட்யூலை வந்து ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். ஏற்கனவே அதை பற்றி நிறைய வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அது இந்த வீடியோவுக்கு கீழே அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். அடுத்து வேக்சினேஷன் ஷெட்யூலை பற்றி பார்ப்போம். வேக்சினேஷன் ஷெட்யூல் ஏ வந்து உங்கள் வீட்டிலேயே வந்து ஒரு நாய் வந்து குட்டி போடும்போது 28வது நாள்லேருந்து 30வது நாள்லேயே கொடுக்குற மாதிரி வேக்சின் பிராண்டெல்லாம் இப்போ வந்துருக்குது. அதிலும் குறிப்பாக வந்து நோபிவேக் பப்பி டிபின்னு பேர். டிபிங்கிறது டிங்கிறது டிஸ்டம்பரை ப்ரிவென்ட் பண்ணுறதையும் கனைன் டிஸ்டம்பரையும், பிங்கிறது பார்வோ வைரஸையும் குறிக்குது. இந்த வேக்சினை கொடுக்கும்பொழுது இந்த நோய் வந்து சிறு இளம் நாய் வயது நாய்க்குட்டிகளை வந்து தாக்குறதை வந்து கண்டிப்பாக கட்டுப்படுத்தும். இந்த நோபிவாக் பப்பி டிபியை வந்து 28வது நாள்லேருந்து 30வது நாள் கொடுக்கலாம். அதிலேருந்து 21 நாள் கழித்து ஒரு booster dose Nobivac DHPPI with lepto. So அதிலேருந்து அடுத்து ஒரு 21 டேஸ் கழித்து இன்டர்வலில் இன்னொரு dose Nobivac DHPPI with lepto ரெண்டாவது டோஸு. ஆக்சுவலி பப்பி டிபி 1 வரும், நோபிவேக் டிஹெச்பிபிஐ வித் லெப்டோ வந்து 2 தடவை நம்ம போடணும். 90வது நாள் வந்து ரேபீஸ் வந்து கொடுக்கணும். இது வந்து வேக்சினேஷன் ஷெட்யூல் ஏ. அடுத்து வேக்சினேஷன் ஷெட்யூல் வந்து பி பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு பப்பியை வந்து எங்கே இருந்தோ வாங்கிக்கிட்டு வர்றீங்க, இல்லை ஒரு பெட் ஷாப்லேருந்து வாங்குறீங்க, அதோட வயசு வந்து ஒரு 45 நாள் அப்படின்னு வச்சுக்கிட்டா, ஸோ 45 46வது நாள் வந்து நோபிவேக் டிஹெச்பிபிஐ வித் லெப்டோ ஒரு டோஸ் வந்து கொடுக்கணும். அதுலேருந்து 21 டேஸ் இன்டர்வலில் அடுத்த dose Nobivac DHPPI with lepto. So அதை கொடுத்துட்டு 90வது நாள் வந்து ரேபீஸ் ஆன்டி ரேபீஸ் வேக்சினை வந்து கொடுக்கணும். அடுத்து வேன்கார்டு ப்ளஸ் 5L4 அப்படிங்கிற ஒரு வேக்சினை பற்றி பார்க்க போகிறோம். இதுவும் வந்து மார்க்கெட்டில் இன்றைக்கி உள்ள ஒரு பெஸ்ட்டான குவாலிட்டியான பிராண்டு. 5ங்கிறது வந்து 5 வைரஸுக்கு எதிரான நோய் எதிர்ப்பு சக்தியையும், L4ங்கிறது 4 வகையான எலிக்காய்ச்சலை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாவுக்கான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் தன்மையை வந்து குறிக்குது. ஸோ இந்த வேன்கார்டு ப்ளஸ் 5L4 வந்து ரொம்ப சூப்பரான ஒரு பிராண்டு. அடுத்து இந்த வேன்கார்டு ப்ளஸ் 5L4 vaccination ஷெட்யூலை பார்க்க போகிறோம். இதில் வந்து பப்பி டிபி மாதிரி இளம் வயதிலே, அதாவது 30வது நாள்லேயே வந்து வேக்சின் பண்ணுறதுக்கு வேக்சின் இல்லை. ஸோ இதை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது 8வது வாரத்துலேருந்து 45 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ 45வது நாள் ஒரு வேன்கார்டு ப்ளஸ் வந்து இன்ஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அதுலேருந்து 21 நாள் கழித்து இன்னொரு பூஸ்டர் டோஸு. ஸோ அதிலேருந்து இன்னொரு 21 டேஸ் இன்டர்வலில் இன்னொரு டோஸு. ஸோ மொத்தம் 3 டோஸ் வந்து வேன்கார்டு ப்ளஸ் 5L4 வரும்.
அதுவே நீங்கள் வந்து 9வது வாரத்துக்கு அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டோஸ் ஆரம்பிக்கிறீங்க, நாய்க்குட்டிக்கு வந்து 9th week முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்க 2 டோஸு போதும். ஃபஸ்ட்டு டோஸ் வந்து இன்றைக்கி டே 1ல் கொடுக்குறீங்கன்னா அதுலேருந்து 21 டேஸ் கழித்து இன்னொரு வேன்கார்டு ப்ளஸ் 5L4 கொடுத்தா போதும். ஸோ அடுத்து வந்து அதுலேருந்து ஒரு 20 நாள் கழித்து ஆன்டி ரேபீஸ் வேக்சின், ரேபீஸ் vaccine கொடுத்தா போதும். இந்த வேக்சினும் வந்து எவரி இயர் 10 வருஷம் டாக் உயிரோடு இருந்தாலும் தொடர்ந்து வந்து பூஸ்டர் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த வேன்கார்டு ப்ளஸ் வந்து 8வது வாரத்தில் ஆரம்பிச்சிங்கன்னா 3 டோஸு தேவைப்படும். ஸோ 9 வாரத்துக்கு அப்புறம் வந்து ஆரம்பித்தா 2 டோஸு போதும். ஸோ அடுத்து நிறைய பேர் வந்து பப்பி வாங்கி வளர்த்துருப்பீங்க. இப்போ 2 வயசாகிருக்கும், 3 வயசாகிருக்கும். ஸோ நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா 45வது நாள் தான் இந்த வேக்சினை போடணும், இல்லை 30வது நாள் தான் போடணும். டாக் வந்து 2 வயசு ஆயிடுச்சுன்னா 3 வயசு ஆயிடுச்சுனாக்க இந்த வேக்சினே தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அடல்ட்டாக இருந்தாலும் சரி, பப்பியாக இருந்தாலும் சரி, 4 மாதம் ஆகியிருந்தாலும் இது வரைக்கும் வேக்சினே நீங்கள் போடலைன்னா கண்டிப்பாக வந்து போட்டுக்கிடுங்க. ஸோ வயது அதிகமான ஒரு 3 மாதத்துக்கு அதிகமாகிடுச்சு, இது வரைக்கும் நீங்கள் வேக்சினே போடல, இல்லை 4 வருஷம் ஆகிடுச்சு வேக்சினே போடலைன்னா இனிஷியலாக இன்றைக்கி டே 1ல் வந்து நோபிவேக் DHPP with lepto ஒரு டோஸு கொடுங்க. ஸோ அடுத்து அதுலேருந்து 21 டேஸ் கழித்து இன்னொரு பூஸ்ட் டோஸ் அதே நோபிவேக் DHPP with lepto போடுங்க. ஸோ அதுலேருந்து ஒரு 20 நாள் கழித்து ரேபீஸ் போட்டுட்டு எவரி இயர் வந்து எந்தெந்த டேட்டில் கடைசி வேக்சின் முடியுதோ நோபிவேக் DHPPI with lepto வந்து அடுத்த வருஷம் அதே தேதியிலையும், அடுத்து ரேபீஸும் அடுத்த வருடம் அதே தேதியிலையும் கண்டிப்பாக வந்து 10 வருஷம் டாக் உயிரோடு இருந்தாலும் கண்டிப்பாக வந்து இந்த வேக்சினை வந்து இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த நோய்களை வந்து தடுக்க முடியும். அடுத்து நான் பொதுவாக வந்து பார்க்குற பிரச்சனை என்னென்னாக்கா, நிறைய பேர் பப்பி வாங்கிட்டு வர்றாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எந்த வேக்சினும் பண்ணுறதில்ல. ஸோ திடீர்னு வந்து ஒரு நாள் பார்வோவோ கனைன் டிஸ்டம்பரோ வந்ததுக்கப்புறம் வந்து என்னுடைய கிளினிக் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ ஏன் வேக்சின் போடல, பப்பி தானே வேக்சின் போடணும்னு தெரியாதா அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்கிறது, விற்கிறவங்க ஏற்கனவே வந்து வேக்சின்லாம் போட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால நாங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி யாராவது சொல்லி பப்பியை கொடுத்தா அவங்கள்ட்ட வேக்சின் புக்கு வாங்காமல் ஸோ நீங்கள் வேக்சின் பண்ணாமல் இருக்காதீங்க. ஸோ நிறைய பேர் வந்து பப்பியை விற்கணுங்கிறதுக்காக வேக்சின் பண்ணிட்டோம் அப்படின்னு போய் கூட சொல்லிடுறாங்க, இல்லை ஒரு மட்டமான பிராண்டை வந்து போட்டிருக்காங்க. எப்பயுமே பப்பி வாங்கினதுக்கப்புறம் வேக்சின் புக்கு இருக்கான்னு பாருங்கள், அவங்கள்ட்ட கேளுங்க. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வந்து பக்கத்தில் உள்ள கிளினிக் எடுத்துக்கிட்டு போய் இந்த 2 பிராண்டு வேக்சினை வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. எப்பயுமே வந்து விற்கிறவங்க சொல்கிறத வந்து நம்பிக்கிட்டு வேக்சின் பண்ணாமல் இருக்காதிங்க. அது மாதிரி நிறைய பேர் கேர்லெஸ்ஸாக இருந்து நிறைய பப்பியெல்லாம் இறந்து போயிடுது. ஸோ அந்த மாதிரி நிறைய இன்சிடெண்ட்டை வந்து நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதே மாதிரி என்கிட்ட நிறைய பேர் கேட்குற ஒரு கொஸ்டின் என்னென்னாக்க, வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்க இருக்காங்க. ஸோ இந்த பார்வோ வைரஸ்னால் நிறைய வாமிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், லூஸ் மோஷன் போயிட்டுருக்கோம். அந்த பப்பியை வந்து வீட்டில் வச்சுக்கிட்டா குழந்தைகளுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ இந்த நோய் பரவுமா? அதே மாதிரி canine distempter நோய் வந்த நாயை வீட்டில் வச்சுருந்தா நமக்கு ஏதாவது நோய் பரவுமா, இல்லை குழந்தைங்களுக்கு வந்து இந்த நோய் தாக்குமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட நாய்களையோ நாய்க்குட்டிகளையோ வீட்டில் வைத்திருக்கும் பொழுது நமக்கு கண்டிப்பாக இந்த நோய் பரவாது, இந்த நோய் கண்டிப்பாக பரவாது. ஸோ இதை பற்றியெல்லாம் நிறைய என்னோடய வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இந்த வீடியோவை பாருங்கள், எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you all.